ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்சிருக்கக்கூடிய வழுதுனங்காயத்தான் அறுவடை பண்ண போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் முன்னாடி நிறைய வழுதுனங்காய் செடி வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு செடி தான் இருக்குது. அந்த ரெண்டு செடியிலையும் எவ்வளவு காய்கள் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த செடிகளுக்கு நான் எந்த உரமுமே கொடுத்ததில்லை, வெறும் மண் மட்டும்தான். அந்த மண்ணில் இருக்க சத்தை அப்படியே உறிஞ்சி அதை காயாட்டு நமக்கு மாற்றி தந்திருக்கு. இந்த ரெண்டு செடியிலிருந்து எவ்வளவு காய்கள் நமக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்களும் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய சின்ன இடத்துலையும் இதே மாதிரி பக்கெட்லேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ இல்லை தரையில் கூட நீங்கள் காய்கறி செடிகளை வளர்த்திங்கன்னா அப்பப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் காய்கறிகள் நமக்கு கிடைக்கும். அந்த செடியிலிருந்து உழக்கூடிய இலைகளையே மறுபடியும் அந்த செடியோட மூடுகளில் போட்டு வச்சோம்னா அதுவே நாளடைவில் உரமாட்டு மாறிடும். அதனால நம்ம தனியாக செடிகளுக்கு உரத்துக்குன்னு செலவு பண்ண வேண்டிய தேவையில்லை. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மாடி தோட்டத்தில் இருந்த ரெண்டு வழுதனங்காய் செடியிலிருந்து இவ்வளவு வழுதனங்காய் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.